என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் ஆபாசத்தை பற்றி நிறைய கவிதைகளில் சொல்லி வருவது உங்களுக்கு வெறுப்பாக கூட இருக்க தோன்றும். அதில் தவறும் இல்லை என்று கூட எனக்கும் தோன்றும் தோன்றியது. இருப்பினும் ஒரு சமூகத்திற்கு எது வழிகாட்டியாய் இருக்க வேண்டுமோ அதுவே இங்கு சீரழிவை தந்து கொண்டு இருக்கிறது. இதை நான் பல கவிதைகளில் சொல்லி இருக்கிறேன். பெண்ணினம் என்பது எனக்கு எதிரானது அல்ல. காரணம், பெண்மை என்பது மதிக்கக்கூடியது, துதிக்கக்கூடியது. ஆனால் அது நவீனத்தின் பொருட்டோ அல்லது ஆதார ஆதாயத்தின் பொருட்டோ ஆபாச வழிகளில் செல்வது இந்த சமூகத்தை விரைவாய் கெடுத்துவிடும் என்பதே என்னுடைய நோக்கமாய் இருக்கிறது. அவர்கள் கவர்ச்சி என்ற ஒரு இலைமரபு காய்மரவால் பெண்ணினம் ஆணினத்தை கவரலாம். இது ம மனித இனம் தோன்றிய காலத்திலிருந்தே பின்பற்றி வரக்கூடிய வரலாறு என்று கூட சொல்லலாம். ஆனால் அந்த கவர்ச்சி என்பது நாளடைவில் வியாபார ரீதியாய் ஆக்கப்பட்டு பெண்மையை, பெண்மையின் தன்மையை ஒரு மாயையால், பணத்தின் மாயையால், புகழின் மாயையால் ஆபாசமாக மாற்றப்பட்டு வருகிறது என்பது என்னுடைய ஆதங்கம். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், அலைபேசிகளிலும் சரி, தொலைக்காட்சிகளிலும் சரி, பெண்களை ஆபாசமாக வியாபார ரீதிக்காக, வியாபார நோக்கத்திற்காக மிகவும் ஆபாசமாக சித்தரித்து வருவது ஏற்புடையது அல்ல. அது இளைய சமுதாயத்திற்கும் அதில் நடிக்கும் பெண்மைக்கும் அது உகந்ததல்ல. அதை சுட்டிக்காட்டும் வகையில்தான் இந்த கவிதையை நான் வடிவமைத்திருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு ஆபாசம் பெண்மைக்கும் ஆபத்தை விளைவிக்கும். தலைப்பு ஆபாசம் பெண்மைக்கும் ஆபத்தை விளைவிக்கும். வலைதளங்களில் பெருகி வருகிறது ஆபாசம், இதனால் சமூகம் ஆகி வருகிறது நாசம். வலைதளங்களில் பெருகி வருகிறது ஆபாசம், இதனால் சமூகம் ஆகி வருகிறது நாசம். இது விதவிதமாய் வருகிறது துள்ளி, அதாவது ஆபாசம் விதவிதமாய் வருகிறது துள்ளி. இனி இதற்கு யார் வைப்பது முற்றுப்புள்ளி? இனி இதற்கு யார் வைப்பது முற்றுப்புள்ளி? ஆபாசம் தடுக்கப்பட வேண்டும் அவசியம். தவறினால் வாலிப மனங்கள் சிதையும் நிச்சயம். ஆபாசம் தடுக்கப்பட வேண்டும் அவசியம். தவறினால் வாலிப மனங்கள் சிதையும் நிச்சயம். இதனால் மனங்கள் தீய சிந்தனைகளை செய்யும். இதில் பண்புகள் எப்படி விளையும்? இதனால் மனங்கள் தீய சிந்தனைகளையே செய்யும். இதில் பண்புகள் எப்படி விளையும்? ஆபாசம் தெரிந்தே தேடும் கேடு, இதனால் எப்படி உருப்படும் நாடு? ஆபாசம் தெரிந்தே தேடும் கேடு, இதனால் எப்படி உருப்படும் நாடு? இனி மக் மனங்கள் தறிகட்டு ஓடும். ஆபாசம் அலங்கரிக்கப்பட்டு சமூக நிலைகளிலும் சரி, ஊடகங்களிலும் சரி, அவை விரைவாய் பயணிக்கப்பட்டால் மனங்கள் தரிகட்டு ஓடும், குணங்கள் மிருகமாய் மாறும். மனங்கள் தரிகட்டு ஓடும், குணங்கள் மிருகமாய் மாறும். விஞ்ஞானம் மேலும் விசுவரூபம் எடுக்கும், அநியாயம் இன்னும் நடக்கும். எதிர்காலங்களில் விஞ்ஞானம் மேலும் விசுவரூபம் எடுக்கும். இதன் பொருட்டு அநியாயம் இன்னும் நடக்கும். இதில் ஒழுக்கம் எப்படி தப்பி பிழைக்கும்? இனி பண்பும் புலம்பி தவிக்கும். இதில் ஒழுக்கம் எப்படி தப்பி பிழைக்கும்? இனி பண்பும் புலம்பி தவிக்கும். ஆபாசம் நித்திரையை கெடுக்கும், அது காம முத்திரையை பதிக்க துடிக்கும். ஆபாசம் நித்திரையை கெடுக்கும், அது காம சிந்தனையை பதிக்க துடிக்கும். நல்ல சிந்தனைகளை அழிக்கும். ஆபாசம் நல்ல சிந்தனைகளை அழிக்கும். ஆக ஆபாசம் பெண்மைக்கும் ஆபத்தை விளைவிக்கும். ஆக ஆபாசம் பெண்மைக்கும் ஆபத்தை விளைவிக்கும். இதை கவனத்தில் கொண்டு பெண் இனம் பயணிப்பது நன்று என்று ஒரு கோன் வேண்டுகோளை விடுத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.